தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. சிம்ம ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதா இந்த சிம்ம ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய வாழ்க்கைக்கும் இவங்க வழிகாட்டியா இருப்பாங்க. இவங்க உயர்வு பல கஷ்டத்தை தாண்டி தாங்க இருக்கும். கம்பீரமான தோற்றத்துக்கு இவங்க சொந்தக்காரங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க நம்மளோட சிம்ம ராசிக்காரங்க. இவ்வளவு அழகான நற்குணநலன்களை கொண்ட சிம்ம ராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, நாங்க எங்கம்மா நலமா இருக்கோம்? எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கடந்து நாங்க இந்த உலகத்துல உயிரோட வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு. நாங்க எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. சிம்ம ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலை இந்த மாதம் வரக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக மாறப்போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதம் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்ம ராசிக்காரர்களே, இந்த மாத கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அந்த வகையில ராசியில சுக்கிர பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு. தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் கூட்டணியில இருக்காங்க. களத்திர ஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. லாபஸ்தானத்துல Guru bagavan இருக்காருங்க. இப்படி கிரக நிலைகள் இருக்குது. இந்த கிரக நிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்ம ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அற்புதமான மாதமாய் இருக்க போகுது. புரட்டாசி மாதம் திருவேங்கடக்குன்னு புரட்டாசி மாதம் திருவேங்கடனுக்குன்னு அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாய் இருக்குதுங்க. இந்த மாதத்துல விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டா கேட்டதை கொடுப்பாருங்க. பெருமாள் உங்க வாழ்க்கையில உலகிலேயே பணக்கார கடவுளான திருப்பதி பெருமாளை வழிபடுவதால ஏதாவது ஒரு வகையில நமக்கு நல்லது நடக்குங்க. இந்த மாதம் முழுவதும் பெருமாளை வழிபாடு செய்வதால வீட்டுல சுபிக்ஷம் உண்டாகும், செல்வ செழிப்பு மேலோங்குங்க. பெருமாளை வழிபடுவதால் மற்ற தெய்வங்களின் அனுகிரகமும் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். புரட்டாசி மாதத்துல சிம்ம ராசியில சுக்கிரனும் கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. ஏழாம் இடத்துல சனி வக்ர கதியில இருப்பதால ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். அதனால நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. கும்பத்துல ராகு இருப்பதால பொருளாதார நிலையில திருப்தி இருக்கும். கொடுக்கல் வாங்கல பிரச்சனை சரியாகும். வீண் விரயங்கள் தவிர்க்க சுப செலவுகள் செய்யறது நல்லதுங்க. புரட்டாசி மாதம் புதன் பகவான் துலாம் ராசிக்கு வர்றதுனால உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்கும். இது வெற்றி செய்திகளை தருங்க. உடன்பிறப்புகள் குணமறிந்து நடப்பாங்க. சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். தொழில் நடத்துபவர்கள் புதிய பங்குதாரர்களை சேர்த்துக் கொள்வது பற்றி யோசிப்பாங்க. Guru bagavan புரட்டாசி மாதம் கடக ராசிக்கு போறதுனால உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்க போகுது. உங்க விஷயங்கள் எல்லாமே வெளி உலகத்துக்கு தெரிய போகுதுங்க. திருமண வயதில் உள்ள பிள்ளைகளுக்கு நல்ல வரன் கிடைக்க போகுது. பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாக போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. சிம்ம ராசியில சூரியன் இருப்பதால நம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. ராசி மற்றும் லக்னத்துல புதன், கேது, சூரியன் இருப்பதால் பெரிய பாதிப்புகள் இருக்க விடாம மற்ற தெய்வங்களின் அனுகிரகமும் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏழைகளுக்கு தானம் கொடுக்கிறது, தர்மம் செய்யறது நல்லதுங்க. பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள்ல மாற்றம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். பெண்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக அமையுங்க. புரட்டாசி மாதத்துல சிம்ம ராசியில சுக்கிரனும் கேதுவும் இணைவதால சளி பிரச்சனை அதிகரிக்கும். அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம்ங்க. ஆண்களுக்கு தவறான உறவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். யாரை நம்பியும் ஏமாற வேண்டாங்க. குடும்பத்துல வாக்குறுதிகள் கொடுக்காம இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. லாபத்துல சுக்கிரனும் கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. ஏழாம் இடத்துல சனி வக்ரகதியில இருக்கிறதுனால ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். கும்பத்துல ராகு இருப்பதால பொருளாதார நிலை திருப்தியை தரும். கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை சரியாகும். வீண் விரயங்களை தவிர்க்க சுப செலவுகள் செய்யறது நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க.
யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இனி உங்க வாழ்க்கையில வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதான் செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. சிம்ம ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமாய் இருக்குதுங்க. உங்களது பணிகளை அடுத்தவரிடம் ஒப்படைக்காம நீங்களே செஞ்சு முடிக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாக போகுது. குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாம போக போகுது. பண வரத்து கூட போகுது. காரிய அனுகூலம் உண்டாக போகுது. தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறப்போகுதுங்க. விற்பனை அதிகரிக்க போகுது. பழைய பாக்கிகள் வசூலாவதுல வேகம் காண போகுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புத்தி கூர்மையால வேலைகளை திறமையாக செய்து முடிக்க போறீங்க. பதவி உயர்வு கிடைக்க போகுது. குடும்பத்துல அமைதி ஏற்பட போகுது. நிம்மதி ஏற்பட போகுது. விருந்து நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைய போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க போகுது. குழந்தைகளின் செயல்களால பெருமை அடைய போறீங்க. பெண்களுக்கு உதவி கேட்டு உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை நீங்க செய்ய போறீங்க. திடீர் செலவுகள் உண்டாகலாம். கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான தனி இடத்தை அரசியல் வாழ்க்கையில பிடிக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. உங்களுடைய மதிப்பு மரியாதை கூட போகுது. நல்ல வரவேற்பு கிடைக்க போகுது. உங்களது கலைத்திறன் வளரப்போகுது. மாணவர்கள் சக மாணவர்களுடன் கவனமாக பழகிறது நல்லதுங்க. கல்வியில அதிக கவனம் தேவை. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாது. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்துதான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுட்டு இருக்கீங்க.
இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதான். அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழல்ல வந்து உதவுவாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கலியுகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல ஒரு 10% பேர் தான் இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. இந்த உலகத்துல ஒரு சராசரி மனிதனுடைய ஆசைகள் என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதான் ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையா இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்க இது நாள் வரைக்கும் அடைய முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய சராசரி ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பல விதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, நீங்க இது நாள் வரைக்கும் நிம்மதியா தூங்க முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மன பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாம் காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகா மாறப்போகுதுங்க. கவலை இல்லாம நிம்மதியா நீங்க தூங்க போறீங்க. நீங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் முன்னேறாம இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தவங்க கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இடம் பொருள் ஏவல் அறியாம யதார்த்தமா இருக்கீங்க. நீங்க எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கும் ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மத்தவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்துல 100ல ஒரு 90% பேர் நீங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டது ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி பழகும் போதும் சரி எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களே, நீங்க யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாங்க. புதன் பகவான் துலாம் ராசிக்கு வரப்போறாருங்க. அதனால சிம்ம ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுது. சொத்து பிரச்சனைகள் சுமூகமா முடிய போகுது. தொழில் நடத்துபவர்கள் புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்றதை பத்தி யோசிக்க போறீங்க. ஆரோக்கிய விஷயத்துல நீங்க கவனமா இருந்துக்கோங்க. பண வரவு கூட போகுது. குடும்பத்துல நிம்மதி இருக்க போகுது. தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறப்போகுது. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரப்போகுது. மாணவர்கள் சக மாணவர்களுடன் கவனமாக பழகிறது நல்லதுங்க. நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரி, ஒரு செயலை செய்யும் போதும் சரிங்க, இந்த செயலை செய்யலாமா, இதன் மூலமா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் நல்லதுங்க. சிம்மராசிக்காரர்களே, இந்த மாதம் கும்பராசியில சனி வக்ரகதியில இயங்குவதால குடும்ப பிரச்சனைகள் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போகும். உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்கும். சுக்கிரன் சாதகமா சஞ்சரிப்பதால வியாபாரம் தொழில லாபம் கிடைக்கும். புதிய நண்பர்கள் கிட்ட எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. தம்பதிகள் ஒருவர் ஒருவரை அனுசரிச்சு போறது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுடைய குடும்பத்துக்கும் நல்லதுங்க. அடுத்ததான் நம்முடைய சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது நன்மையை தரும். திட்டமிட்டு செயல்படுவது வெற்றிக்கு உதவும். பண வரத்து அதிகரிக்கும். அதே நேரத்துல செலவுகள் கூடும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். மன துணிச்சல் உண்டாகும். அதனால எதை பற்றியும் முன்பின் யோசிக்காமல் செயல்பாடுகள் இறங்கிருவீங்க. தேவையற்ற இடமாற்றம் உண்டாகலாம். எதை கண்டும் நீங்க அச்சப்படாம இருந்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. அடுத்ததான் நம்முடைய சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூர நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்துல சுகமும் நிம்மதியும் இருக்க போகுது. குடும்பத்துக்கு அதிகப்படியான வருமானம் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை காணப்பட போகுது. குழந்தைகள் திறமையை கண்டு அவர்கள் பாராட்டு பெற போறாங்க. உறவினர்களின் வருகை இருக்க போகுது. யாரிடமும் பேசும்போது நிதானமாக பேசுவது உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துள்ளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததான் நம்முடைய சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள்ல கூடுதல் கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமாக நீங்க செய்து முடிக்க போறீங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்களால லாபம் தருவதாக இருக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் கொடுத்த வேலைகளை கவனமாக செய்து முடித்து பாராட்டுகள் பெற போறீங்க. செயல் திறமை அதிகரிக்க போகுதுங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும் தாங்க நடக்கும். மேலும் உங்களுடைய விரிவான பலன்களை பற்றி பார்க்கலாங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு தங்கள் குடும்ப வருவாய் பெருகும் காலம் இது. தாங்கள் நினைத்தவாறே விரும்பிய இடத்தில் தங்களுக்கு இடமாற்றத்துடன் சம்பள உயர்வும் கிடைக்கும். அடுத்ததா வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. வியாபாரத்துல வாடிக்கையாளரிடம் கோபப்படாதீங்க.
கோபப்பட்டால் தங்களின் உடல் நலன்தான் கெட்டு போகும் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்க செயல்படுங்க. அடுத்ததா குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல செலவு செய்யும் போது தாங்கள் கவனமாகவும் அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். உங்கள் மதிப்பு உயரும். குடும்பத்தில் உள்ள பெரியவரின் சில விஷயங்கள்ல தலையிடாமல் இருப்பது நல்லது. அடுத்ததா கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் கலைஞர்களுக்கு ஒரு சிலருக்கு ஆடத் தெரியாமல் இருக்கலாம். இதனால பல பல வாய்ப்புகள் தட்டி போயிருக்கலாம். அதனால அதற்குண்டான பயிற்சிகள்ல ஈடுபடுவது நல்லதுங்க. அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த பாடப்பகுதியை சீக்கிரம் ஆசிரியர் முடித்து கொண்டே இருப்பாங்க. அதனால நீங்க வந்து எல்லாத்துலயுமே அக்கறை கொண்டு அன்றைய பாடங்களை அன்றன்றே ஒரு முறையாவது படித்து விடுவது உங்களுடைய தேர்வுக்கு அது வந்து உதவி செய்யும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகன் கோவிலுக்கு தாங்க போய் வழிபாடு செய்யணும். அதுதான் உங்களுக்கு ஒரே பரிகாரமாக கருதப்படுது. அவங்க வந்து செவ்வரளி மாலை கட்டி முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் காணாம போகுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.